அண்ணன் விஜய் அவர்கள் வந்து கட்சியை ஆரம்பிச்சிட்டாப்ல. ஆரம்பிச்சு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிர்கட்சியே கிடையாது, டைரக்ட் போட்டி தான். எனக்கும் திமுகவுக்கு தான் டைரக்ட் போட்டி. மோதினா பெரிய பாட்டி வீடு தான். அதே மாதிரி நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டா டைரக்டா மோதல் திமுக கூட தான். தமிழ்நாட்டில் நாங்களும் திமுகவும் தான் இருக்கோம். எதிர்கட்சியே ஒன்றும் இல்லை. பயங்கரமா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். சரி, உங்க போராட்டம்லாம் இருக்கட்டு, நீங்க எங்கெங்கெல்லாம் கூட்டம் போட்டீங்களோ அங்கங்கெல்லாம் ஒவ்வொரு உயிர் பலி போகுது. அது ஒரு புறம் இருக்க, ரெண்டாவது நீங்க தான் எதிர்கட்சி அப்படிங்கிறத பேசுறீங்க. கடந்த அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அண்ணன் அப்படி ஒரு ஸ்லோ மூட்ல போயிட்டாப்ல. அதுக்கப்புறம் பழைய வேலைகளை பார்க்க போயிட்டாப்ல. ஜனநாயகன் படம் அதுலயும் ஆப்பு வச்சுட்டாங்க. சரி, அண்ணனை பத்தி நமக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. அண்ணன் விஜய் அவர்களை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். சரி, இருந்தாலும் அவரோட ஆசைக்காக எங்களுக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி, இடையில யாரும் இல்லை அப்படிங்கிறாப்புல. சரி, அப்படி இருந்தாலும் இந்த விஜய் அவர்கள் யார் ஓட்டை பிரிக்காப்புல? ஆனா கண்டிப்பா அவர் வர்றதுல ஒரு வித்தியாசம் இருக்கதான் செய்யும். ஒரு சிலருக்கு ஓட்டு வீக் ஆகதான் செய்யும். யாரோட ஓட்டை அவர் பிரிக்க போறாரு, அவர் பிரிக்க போற ஓட்டு யாரோட ஓட்டு, தமிழ்நாட்டுல எத்தனை பேரோட ஓட்டு இவருக்கு விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எந்த வயதினர் இவருக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இவரை எந்த வயதினர் யாரு நம்புறாங்க. இப்ப ரசிகர்களாவே இருக்கட்டுமே, ரசிகர்களாவே இருக்கட்டும், எத்தனை ரசிகர்கள் அதிதீவிர ரசிகர் செத்தாலும் இருந்தாலும் நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுன்னு இருக்காப்புல. ஒரு சில ரசிகர்கள் வந்து இல்ல நம்ம இவரை பிடிக்கும் படம் தான் பார்க்கும், அதனால அரசியல் நிலைப்பாடுகள் வேற இருக்கும். ஒரு சில ரசிகர்கள் விஜயை பாக்குறதுக்காகவே வருவாங்க. ஆனா அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்னு தெரியாது. அப்படி இருக்க சூழ்நிலை விஜய் வந்து ஒரு சில ஓட்டுகளை பிரிக்க தான் போறாரு. அந்த ஓட்டு யாரோட ஓட்டை பிரிக்காருன்னு பாக்குறோம். அதே மாதிரி எவ்வளவு சதவீதம் ஓட்டுகளை அவர் வாங்குறது, சாத்தியமான ஓட்டுகள் இவ்வளவு வாங்குறாரு. அவங்க கட்சியாருன்னு சொல்லுவாங்க 30% ஓட்டு 40% இருக்கு. ஆனா அவ்வளவு ஓட்டுகள் இருக்கா இல்லையா, எத்தனை பர்சன்ட் ஓட்டை வாங்குவான்றத நம்ம இந்த வீடியோவில இப்போ பார்க்க போறோம். முதல்ல இவர் வந்து தினகரன் இவருக்கு வர்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது டிடிவி தினகரன் வந்து இவர் கூட வர்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இவர் கூட வைத்தியலிங்கமும் வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா இவரோட நடவடிக்கைகள், இவரை விஜய் அவரை சந்திக்கைக்கு கிட்டத்தட்ட ஒரு சாமியை பார்க்கறதுக்கு மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்கி அவரை பார்க்கற காத்து இருந்து அவரோட பேசுறதுக்கே போதும் போதும்னு ஆயிரங்கிற நிலைமையில இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபீலிங் வந்ததுனால இவர்கிட்ட அவ்வளவு சீக்கிரமா போய் பேசிட முடியாது, அணுக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ரெண்டு பேரும் விட்டு வந்துட்டாங்க. இதுலயே இந்த இடத்துல விஜய் அவர்கள் தன்னுடைய ஒரு கூட்டணி கட்சியில இழுக்கிற ஒரு பலத்தை இழந்துட்டாப்புல. டிடிவி தினகரன் மறுபடியும் அஇஅதிமுக போய் சேர்ந்துட்டாப்ல. அதே மாதிரி தாய் கழகமான திமுகவில் போய் வைத்தியலிங்கம் போய் சேர்ந்துட்டாப்ல. அதோட கணக்கு பார்க்க போனா எடப்பாடி பழனிசாமியே ரொம்ப சீக்கிரமாவே பேசிக்கலாம், சீக்கிரமா அரசியலை அவரோட பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம் ஒரு ஒரு கால சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் விஜய் அவ்வளோ சீக்கிரம் சந்திக்க முடியல. அவர் வந்து இந்த படத்துல வந்த மாதிரி ஸ்டைலை கெத்த காட்டிக்கிட்டு நான் வரும்போது தான் நீங்க பார்க்கணும், நீங்க வந்து என்னை பார்க்கறதுக்காக காத்திருக்கோல அப்படிங்கிற மாதிரி டயலாக்லேயே மனுஷன் காலத்து நேரத்தை ஓட்டிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நாளைக்கு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா அவர் சொல்ற டைம் தான் மக்கள் பிரச்சனை கொண்டு வரணும். இவருகிட்ட போய் யாரும் மக்கள் பிரச்சனையை கொண்டு கொடுத்த சூழ்நிலைக்கு ஒரு சட்டமே போட்டாலும் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த மாதிரிதான் மனுஷன் ஒரு சாமியை பார்த்த மாதிரி அப்படி வெளி உலகம் வராம இருக்காப்புல. அந்த மாதிரி மனுஷனுக்கு திடீர்னுட்டு முதலமைச்சர் கனவுலாம் வந்திருக்கு. அது எப்படின்ட்டு நம்ம சொல்றதுக்கு இல்லை. விஜய் வந்து திமுகவுக்கு நாங்க தான் மாற்று அப்படிங்கிறது தப்பு இல்லை. அது உங்க கட்சி, நீங்க சொல்லலாம் உங்க வாய். ஆனா உண்மையா பார்க்க போனா இயற்கையான மாற்று என்ன? கடந்த 60 ஆண்டு கால தமிழக அரசியலை பார்த்தோம்னா இயற்கையான மாற்று வந்து திமுகவுக்கு மாற்று அதிமுக தான், அதிமுகவுக்கு மாற்று வந்து திமுக தான். இது வந்து எழுதப்படாத விதி, சரியா? திமுக ஒரு எலெக்ஷன்ல 45% வாங்கினா அதே எலெக்ஷன்ல அஇஅதிமுக 35% வாங்கும். அஇஅதிமுக வந்து 40% வாங்கினா அதே எலெக்ஷன்ல திமுகவும் 30-35% வாங்கும். அதுதான் நம்ம தமிழக அரசியலோட வரலாறு. அதே மாதிரி நம்மளுடைய மக்களோட மென்டாலிட்டியும் அப்படிதான். இப்போ இருக்கிற இந்த வளர்ந்த அரசியல்வாதிகள், வளர்ந்த மக்கள், சின்ன 60 வருஷ காலமா ஓட்டு போட்டவங்கலாம் இதை தான் ஒரு மைண்ட்ஸ்லேயே வச்சு வந்திருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுல ஒரு டெஸ்ட் வேற பண்ணி பார்த்தாங்க மக்கள் நல கூட்டணி. அது அந்த கூட்டணி எங்கதான் போச்சுன்னு தெரியாது. அதனால காலியானவர் தான் விஜயகாந்த் அப்படிங்கிறது அது ஒரு கதை. புதுசா ரிஸ்க் எடுத்து ரஸ்க் சாப்பிட்டாரு, கடைசியில விஜயகாந்த் ரஸ்காவி மாட்டாருங்கிறது கதை. அது இன்னொரு வீடியோக்களை நம்ம பண்ணுவோம். அதேமாதிரி ரஸ்கா மாற போறா, ரிஸ்கா மாற போறாரா அல்லது வெறும் திரையில மட்டுமே வசனத்தை பேச எங்க அண்ணன் விஜய் வந்து இவ்வளவு வெளியிலும் வரவும் மாட்டேக்காப்புல. அப்படிப்பட்ட அண்ணன் ரிஸ்க் எடுக்க போற, ரிஸ்க் எடுக்க போறாருன்ட்டு இப்போ நமக்கு தெரிஞ்சிடும். அண்ணன் ரிஸ்க் கேட்டா ரிஸ்க் தான் எடுக்க போற அப்படின்னு சொல்றாப்ப. அவரோட சேர்ந்த செங்கோட்டையன் வந்து எங்களுக்கு 34% எங்களுக்கு ஓட்டு இருக்கு, நாங்க தான் உண்மையான எதிர்கட்சி அப்படி சொல்றாப்புல. ஆனா அது எந்த இடத்துல உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா பேசிக்காவே 25% 30% ஓட்டும் அதே மாதிரி 20% வந்து 25% திமுக அதிமுக மாறி மாறி இருக்கு. அதுதான் இது வரைக்கும் உள்ள கலை யதார்த்தம், கல நிலவரம்.
சரி, விஜய்க்கு யார் ஓட்டு போடுவா? கண்டிப்பா விஜய்க்கும் ஓட்டு உழவா செய்யும். நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா ஒரு 1,25,00,000 பேர் வந்து 26 வயசுல இருந்து, அதாவது 20 வயசுல இருந்து ஒரு 30 வயசுல இருக்காப்புல அந்த இளைஞர்கள் தான் விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அவங்க தான் விஜயோட ரசிகர்களா இருக்காங்க. அதுல வந்து படம் பார்த்துட்டு போற, டைம் பாஸ்க்கு போற ஒரு குரூப் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப தீவிரமா இருக்கிறது அதுல ஒரு பாதி பிடிச்சுன்னு ஒரு 65 லட்சம் பேர் இருப்பாங்க. 65 லட்சம் அந்த தீவிரமான களப்பணியாற்ற ஒரு 65 பேரும், மற்றபடி டபுள் மைண்ட்ல இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 65 லட்சம் ஓட்டு வந்து கன்ஃபார்மா உங்களுக்கான உங்களுக்கான ஓட்டுகள் இருக்கு. ஆனா ஒரே தொகுதியில விழுந்தாதானே, ஒரே தொகுதி ஒரு மொத்தமா கூஞ்சி இருந்தாலும் வெற்றிங்கிற ஒரு இது கொஞ்சம் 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 ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சமா இருக்கு. இதை வந்து 65 லட்சம் பேர் எல்லா மாவட்டத்திலும் டிவைட் பண்ணி எல்லா வேட்பாளரும் டிவைட் பண்ணாங்கன்னா அதை எப்படி வெற்றியில கொண்டு வர முடியுங்கிற சாத்தியம் நமக்கு தெரியல. ஆனா விஜய் அதை வந்து என்னுடைய ரசிகர்கள் என்னை வெற்றி கொண்டு போயிருவாங்க அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாரு. அது அவரோட நம்பிக்கை. நம்மளோட கள நிலவரம் ஒரு 65 லட்சம் ஓட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு மொத்தமா அவர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுலயுமே ஓட்டுகள் மாறுறதுக்கு இருக்கு. ஏன்னா ஓட்டோட நல்ல டிசிஷன். ஏன்னா இந்த வயசு பசங்க யாருமே கல்யாணம் ஆயிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா அந்த ஓட்டுன்னு ஒண்ணு போடும்போது லாஸ்ட் டிசிஷன்ல அந்த வீட்டோட ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்ல அம்மாவா இருக்கலாம் அல்லது அப்பாவா இருக்கலாம், அந்த குடும்ப தலைவன் தான் தருப்பு இவங்க போடுப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுவும் கொஞ்சம் ஓட்டுகள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிதான் அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி இவ்வளவு நாள் வந்து செவிச்சதுக்கான ஒரு இருக்கு. ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதிகள். தேர்தல் வாக்குறுதிகள் தலைவன் இதுவரைக்கும் அறிவிக்கவே இல்லை. மாற்று கட்சி எனக்கு எதிர்கட்சி, நான் தான் எதிர்கட்சி அப்படிங்கிறது என்ன தேர்தல் வாக்குறுதியில நான் என்ன பண்ண போறேன்னு சொல்றது கூட தலைவன்கிட்ட விஜய் ஐயா கிட்ட டைம் இல்லை. இவர் எப்படி இவரை நம்பி ஓட்டு போட்டு இவரை வந்து ஜெயிக்க வைப்பாங்க, எதிர்கட்சியா கூட இவர் எப்படி நினைப்பாங்கிறது அவருக்கு கூட உள்ள ஆட்கள் எல்லாம் சொன்ன கூட நமக்கு இவரை எதிர்கட்சியா நினைப்பாங்களாங்கிறது நமக்கு தெரியல. அந்த கரூர்ல நடந்த, கரூர்ல இருந்து ஒரு 3 மாசத்துக்கு நல்ல ஸ்ட்ராங்கா இருந்தாப்புல. அதுக்கப்புறம் தலைவன் ரொம்ப அமைதியாயிட்டாப்புல. அந்த 41 அந்த உயிர் பலியான பிறகு அண்ணன் அப்படியே சைலண்ட் மூட் ஆயிட்டாரு. அண்ணன் எழும்பி வந்தாரு. அந்த பயங்கரமா டான்ஸ் ஆடி பட்டை கிளப்பி எல்லாத்துக்கும் வாய்ப்பை ஏற்றி விட்டார். எப்படின்னா அதுல அந்த ஜனநாயகப்பட அந்த மியூசிக் வெளியீட்டு விழாவில் வந்து பயங்கரமா வாய்ப்பு பண்ணாப்புல. அதையும் கேச கீச போட்டு தலைவனை அப்படி பம்முன்னு உட்கார வச்சுட்டாங்க. அதை ஏற்று கூட ஒரு வாய்ஸ் கொடுக்க முடியல. இது தமிழ்நாட்டோட எதிர்கட்சியா இருந்து சென்ட்ரல எதிர்த்து இதெல்லாம் நான் சொல்ல முடியாதுப்பா, நீங்க வீடியோ பார்த்துட்டு நீங்களே அதுக்கான ஒரு இதெல்லாம் நீங்களே பார்த்துடுங்க. ரெண்டாவது, இவர்கிட்ட போய் டைரக்டா கூட்டணி பேச்சு பேச முடியல. சரி, விஜய்கிட்ட போய் பேசணும், விஜய்கிட்ட போய் கூட்டணி பேச்சு பேசினா யார்கிட்ட பாக்குறது, எப்ப பாக்குறது, விஜய் எங்க இருக்காரு, விஜய் எப்படி பார்க்க முடியும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அவர்கிட்ட டைரக்டா டீலிங் வச்சா தானே எப்ப எனக்கு இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும்னு யாரோட வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி சான்ஸே இல்லை. தலைவன் கடவுளை பூசாரியை கூட பார்க்க, சாமி கூட பார்த்துக்கலாம், பூசாரியை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இவர் சாமியா இருந்தாலும் பூசாரி எதுக்கு உணவு கொடுக்க மாட்டாப்புல, டைரக்டா யாரையும் பார்க்க முடியாது, எளிதில் அணுக முடியாத ஒரு தலைவரா விஜய் இருக்காங்கிறத அது பெரும்பாலுமாக பேசப்படுகிறது. அதுக்கு பெஸ்ட் உதாரணம் என்ன சொல்லணும்னா, டிடிவியும் அஇஅதிமுக எடப்பாடியும் வந்து ஒரு ஒரு பண்டு கட்டிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சுட்டாங்க. ஏன்னா கடந்த ஒரு வருஷமாவே அதிமுக வந்து பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்கு. எப்பவும் எளிதில் அணுக முடியுது, டக்குன்ட்டு எந்த முடிவும் அவங்களால எடுக்க முடியுதுனால ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சுட்டாங்க. அடுத்த 10 நிமிஷத்துல மாறி மாறி அண்ணன் மாதிரி ஒரு டிக்கெட்டை போட்டு அவங்களுடைய அந்த கூட்டணியை பலப்படுத்தி கொண்டு போயிட்டாப்புல. கடந்த கட்சி ஆரம்பிச்சு 3 வருஷமாச்சு, இது வரைக்கும் ஒரு கூட்டணி கட்சியை கூட எங்கள் அண்ணன் விஜயால கொண்டு வர முடியல அப்படிங்கிறது ஒரு வேற கூடிய விஷயம். எல்லாம் எதிர்கட்சியா இருப்போம் அப்படின்னு வாயில சொன்னாங்க, எதிர்கட்சியா இறங்கி வேலை பார்க்குறோம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அஇஅதிமுக என்ன மாதிரி வேலை பார்க்குது, எந்தெந்த மாதிரி ரெண்டு கட்ட வாக்குறுதியில கொடுத்துருக்கு, அதை வந்து போஸ்ட் போஸ்ட் ஊர்ல ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அதிமுகன்ட்டு அதிமுக ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாதிரி தெரியுது. இவர் அடுத்து நான் தான் ஆட்சி பிடிப்பாருமோ அப்படி ஒரு போஸ்டருங்கன்னு ஒண்ணுங்கள திமுகவுக்கு ஏற்று ஒரு வாக்குறுதியும் கொடுக்கல. அதாவது திமுக பட்ட செயலி தலைவர்கள் கண்டிக்கவே இல்லை. வெறும் திமுக தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி தீய சக்திங்கிற மாதிரி மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இவர் ஜெயிப்போம் அப்படிங்கிறாரு. ஆனா நீங்க கடந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா 10 வருஷம் ஆச்சு, கூட்டணிக்கு அவ்வளவு பிரச்சனை, அதை பண்ணியுமே ரெண்டாவது 33% ஓட்டு வாங்கி அஇஅதிமுக எதிர்கட்சியா வந்து நின்னுது. அதை பார்க்கும்போது அந்த அதிமுக ஓட்டு வந்து சாலிடா இருக்கு. அதே மாதிரி அந்த நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் தனியா நின்னாங்க. அதுலேயுமே வந்து அதிமுக 24%, அந்த நம்ம பாஜக வந்து 12% வாங்கியிருந்து. ஏன்னா அதை பார்த்தாலே 40% வருது. இந்த 40% ஓட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே விழுந்தாலும் அடுத்து அவங்க தான் ஆளுங்கட்சி. ஏன்னா விஜய் வந்ததுனால கண்டிப்பா திமுக ஓட்டுகள் பயங்கரமா புரியும். அங்க கூட்டணிக்குள்ள சண்டை, ஆளுங்கட்சி எதிர்ப்பு, ஊழல் கீழல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறனால கண்டிப்பா வாங்கின ஓட்டோட ரொம்ப ஒரு திமுக ஓட்டுகள் கம்மியாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கடந்த முறை ரெண்டு பேரும் திமுகவும் பாஜகவும் பிரிஞ்சிருந்து வாங்கின ஓட்டுகள் அப்படியே விழுந்தா கூட ஓட்டுகள் இப்போ அதிகம் தான் ஆகும். கூட்டணி போனதுனால நிறைய கீழ் கட்சிகள் டிடி வந்திருக்காப்புல, நிறைய சின்ன சின்ன கட்சிகள் வருது. அப்படிங்கும்போது ஓட்டுகள் கூட தான் செய்யும், குறையிறது. அப்படிங்கும்போது அது அந்த எதிர்கட்சி ஜெயிக்கதா தோக்கதான் ரெண்டாவது விஷயம். எதிர்கட்சி இதுதான் ஸ்ட்ராங்குன்னு சொல்றதுக்கு உலகத்துக்கே தெரிகிற ஒரு விஷயத்த அண்ணன் விஜய் அவர்கள் வந்து நான் தான் எதிர்கட்சி, நான் தான் அடுத்து முதலமைச்சர் அப்படின்ட்டு சொல்றாப்புல. சின்ன பிள்ளைத்தனமாவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்ற மாதிரி சிறு பிள்ளைத்தனமா தான் இருக்கு. சரி பார்ப்போம், மனப்பால் குடிக்காரா எங்க அண்ணன் விஜய்? அவர் உண்மையிலே சரி இப்போ அடுத்து நான் தான் முதலமைச்சர் இருக்கார், சரி எதிர்கட்சி தலைவரா வராரா அல்லது மக்கள் நல கூட்டணி ஒண்ணு இல்லாம புஷ்ன்ட்டு ரிஸ்க் எடுத்து ரஸ்கா போறவங்க பார்க்கலாம். உண்மையிலே ஒரு 10% ஓட்டு விஜய்க்கு இருக்கதா செய்யுது. அந்த 20ல இருந்து 29 வயசு போடுங்க, மொத்தமே ஒரு 65,000 65 லட்சம் ஓட்டு இருக்கு. அது வந்து பிரிஞ்சு கிடக்கு. அதுதான் விஜயோட ஓட்டு. அந்த ஓட்டு தான் பிரிஞ்சு எல்லா தொகுதியிலையும் திமுகவுடைய வெற்றியை பாதிக்கிற அந்த 10% ஓட்டு விஜய் ஓட்டு தான். விஜய் வருகையினால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, திமுகவுக்கு தான் பாதிப்பு. கிறிஸ்துவ ஓட்டுகள் அழியும், சிறுபான்மையினர் ஓட்டுகள் குறையும் திமுகவுக்கு, அதே மாதிரி தலித்கள் ஓட்டுகள் குறையும். அதுதான் விஜய் வருகையால் ரெண்டாவது கட்சி ஆகும். யாரு? திமுக இரண்டாவது கட்சியா ஆகும், எதிர்கட்சியா ஆகும். யாரு ஆகுவான்? திமுக எதிர்கட்சியா ஆகும். ஓகே ஓகே, நம்ம சேனலை நீங்க இப்பதான் புதுசுனா கண்டிப்பா நமக்கு ஆதரவும் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோக்கள் உங்களை சந்திக்கிறோம். உங்கள் மணிகண்டன்.